கனவுல வந்து அந்த சுந்தர மகாலிங்கமே வந்து பசியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. நாங்களும் ஒரு
தங்குறது, உணவு எல்லாமே இலவசமா பாத்துக்கிறோம்.
கஞ்சியும் ஊறுகாயும் அந்த காலத்துல மலை மேல கொடுத்தாங்க.
வர்றவங்களுக்கு லாக்கர் வசதியை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதாவது வந்து பேக்கோட வர்றவங்க வந்து மலை ஏற முடியாது.
குருவம்மா ட்ரஸ்ட்டில் நாங்கள் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கோம். 35 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம் நண்பர்களே. சதுரகிரியில இப்ப வருஷம் 365 நாளும் 24 மணி நேரமும் அன்னதானம் வழங்குறாங்க. சதுரகிரியில மழை பெஞ்சா மலை ஏறுறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில இங்க வர்ற பக்தர்கள் எங்க இலவசமா தங்கலாம் அப்படின்னு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நிறைய சிவனடியார்களை சென்று சேரும். சதுரகிரி மலை அடிவாரத்துல உள்ள தானிப்பாறை அப்படிங்கிற இடத்துல தான் இந்த அன்னதான மடங்கள் அனைத்துமே இருக்கு. இங்க இருந்து தான் நம்ம மலையில ஏறணும். முதல்ல நம்ம போன இடம் ஸ்ரீ காகபுஜண்டர் பகுலாதேவி சமேத ஆதிசிவன் அன்னதான அறக்கட்டளை அப்படிங்கிற மடத்துக்கு வந்திருக்கோம். இங்க உள்ள நிர்வாகிகள்கிட்ட நம்ம இங்க உள்ள நடைமுறை என்ன அப்படின்னு கேட்டுட்டு அடுத்த மடத்தை போய் பார்க்கலாம். இங்க உள்ள ஒவ்வொரு அன்னதான மடத்துலையும் பக்தர்களை வாங்க அன்னதானம் சாப்பிட்டு போகலாம், வாங்க அன்னதானம் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு அன்போடு அழைக்கிறாங்க. வர்ற ஒவ்வொரு பக்தர்களும் இங்க உள்ளவங்களுக்கு அந்த சுந்தர மகாலிங்கமாவே காட்சி தர்றாங்க.
வாங்க சாமி.
நெல்லிக்காய் வேணுமா கேட்டு வாங்கிக்கோங்க.
நமச்சிவாய. சதுரகிரி அடிவாரம் தானிப்பாறை திரு காகபுஜண்டர் பகுலாதேவி ஆதிசிவன் அன்னதான அருள்மிகு ஆதிசிவன் அன்னதான அறக்கட்டளை சார்பாக இங்கு பௌர்ணமி பிரதோஷத்திலிருந்து பிரதோஷம் மற்றும் மறுநாள் அது பௌர்ணமி, அதற்கு மறுநாள் 4 நாட்களும், அமாவாசை தினங்களில் 4 நாட்களும் தொடர்ச்சியாக 24 மணி நேரம் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது.
இந்த அறக்கட்டளையோட நிறுவன தலைவர் MA Ramaraj அவர்கள் அருமையா விளக்கி சொன்னாங்க. இந்த போர்டுல அவரோட மொபைல் நம்பர் இருக்கு, வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க.
தங்குறது, உணவு எல்லாமே இலவசமா பாத்துக்கிறோம். 4 நாள், 8 நாள், மாசத்துல 8 நாள்.
அமாவாசைக்கு 4 நாள், பௌர்ணமிக்கு 4 நாள், 8 நாள் அன்னதானம், தங்குற வசதி, குளிக்கிறதுக்கு எல்லா வசதியும் செஞ்சு தரோம்.
தொடர்பு நம்பர் சொல்லிட்டுருங்க சார்.
சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி அன்னதானமும் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். குறையில்லாம நிறைவாக செஞ்சுட்டு இருக்கோம். எந்த குறையும் சொல்ல முடியாது அன்னதானத்தை, அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம்.
போதுங்களா சார்?
வாங்கிக்க வாங்கிக்க, என்ன வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க,
பாப்பா காய் அதிகமா சாப்பிடுங்க பாப்பா.
சாப்பாடு வாங்கிட்டு வாங்க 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 அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வந்தால் தான் அடுத்தவங்க வைக்கிறது
வாங்க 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 வாங்க.
அடுத்து வைக்கிற தோதா இருக்குல்ல, வாங்க.
அடுத்து நம்ம போன இடம் RS அன்னதான மடம். இந்த மடத்துக்குள்ள நம்ம உள்ள போய் பார்ப்போம். இந்த மடத்துல அன்னதானம் எப்படி போடுறாங்க, இங்க தங்குற வசதி இருக்கா அப்படிங்கிறதையும் உள்ள போய் நம்ம தெரிஞ்சுக்கிருவோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இந்த மடத்தோட நிறுவனர் ஆர் செல்வி ரவிச்சந்திரன் அவர்கள். RS அன்னதான மடத்தோட நிர்வாகி இந்த மடத்தை பத்தி சொல்றாரு.
வணக்கம். இது வந்து RS அன்னதான மடம். இது வந்து 2021 ஆரம்பிச்ச மடம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா ரன் ஆகிட்டு இருக்கு.
லக்கேஜோட வர்ற பக்தர்கள் இங்க உள்ள லாக்கரை பயன்படுத்தி லக்கேஜை இங்க வச்சுட்டு மலை ஏறி போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து திருப்பி லக்கேஜை எடுத்துட்டு போகலாம். இந்த மடத்துல வருஷம் 365 நாளும் அன்னதானம் கொடுப்பாங்க. இங்க மேல ஒரு ஹால் இருக்கு. அதுல குடும்பத்தோட வர்றவங்க தங்கிக்கலாம். பேச்சுலரா வர்றவங்களுக்கு அனுமதி கிடையாது. சிவசக்தி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படிங்கிறவங்க இந்த RS அன்னதான மடத்தை நடத்திட்டு வர்றாங்க. பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல 24 மணி நேரமும் இங்க அன்னதானம் வழங்குவாங்க. இந்த அன்னதான மடத்துல தங்குறவங்களுக்கு இலவசம் கிடையாது. ஒரு நபருக்கு 200 ரூபா வசூல் பண்றாங்க. அதை அன்னதானத்துக்கே பயன்படுத்திடுறாங்க. நண்பர்களே, RS அன்னதான மடம் எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நம்ம பக்கத்துல உள்ள ஸ்ரீல ஸ்ரீ காளிமுத்து சுவாமிகள் அன்னதான மடத்துக்கு உள்ள போய் பார்க்கிறோம். அங்க உள்ள நிர்வாகிகள் அந்த மடத்தை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் தெளிவா கேட்டுக்கிறோம்.
சிவா உள்ள வாங்க, உட்கார்ந்து சாப்பிடலாம், உள்ள வாங்க. நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. சிவா உள்ள வாங்க. அன்னதானம்.
ஸ்ரீல ஸ்ரீ ஸ்ரீ காளிமுத்து சுவாமிகள் அன்னதான மடத்தோட நிர்வாகி திரு பாலசுப்ரமணியன் அவர்கள் இந்த மடத்தை பத்தி சொல்றாரு, கேட்கலாமா?
வணக்கம் சிவா. நாங்கள் ஸ்ரீ காளிமுத்துசாமி அன்னதான தர்ம மடம், கஞ்சி மடம், சதுரகிரி, தானிப்பாறை, Krishnan கோயில், பட்டியக்கல் அப்படின்னு 3 இடத்துலையும் நாங்கள் தினசரி அன்னதானம் உண்டுங்க ஐயா. இது வந்து நம்ம குருநாதர் ஸ்ரீ காளிமுத்துசாமி 1976 அவங்களுடைய சொந்த உழைப்புல சொந்த இதில் வீடு வீடாக நம்ம சாலியர் சமுதாயம் 7 ஊருக்கும் போய் வீடு வீடாக அரிசி வாங்கி தலையிலே அவங்க தலையில சுமந்து கஞ்சியும் ஊறுகாயும் அந்த காலத்துல மலை மேலே கொடுத்தாங்க. அதனால அந்த மடத்துக்கு பேரு கஞ்சி மடம். அதுக்கப்புறம் நாகரிகம் வளர வளர நம்ம சாப்பாடு பாயாசத்தோட சாப்பாடு எல்லாமே பண்றோம். தினசரி உண்டியா மக்கள் வந்து இங்க இரவுல இங்கே தங்கிக்கலாம். அதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. அன்னதானம் நாங்கள் பியூர் தர்ம சேவையாக தான் பண்ணுறோம் இப்போ. அதுக்கும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. மலை மேலேயும் எங்களுக்கு அன்னதான மடம் இருக்குது. கஞ்சி மடம்னு பேர். அதுவும் 50 வருஷமாக சிறப்பான முறையில் நடந்துகிட்டு இருக்கியா. உலகத்தின் பல மூலையில இருந்தும் வர்றவங்க எல்லாருமே கஞ்சி மடம் அப்படின்னாலே எங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. சுவையான உணவு, பணிவான சேவை, மரியாதையாக நாங்கள் கும்பிட்டு வெளியே நின்று கும்பிட்டு சாப்பிட வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு தான் சாப்பாடு போட சொல்லி எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சாமியோட அறிவுரையின்படி தினசரி மகாலிங்கமே இங்கே வந்து சாப்பிட்றதா எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுனால எல்லாரையுமே நாங்கள் வணங்கி உள்ளே கூப்பிட்டு நாங்கள் சாப்பாடு போடுவோம். அதுதான் அந்த மடத்தோடைய பாரம்பரியம். யாரையும் தள்ளிக்கோ அப்படி இப்படின்னு நாங்கள் சொல்கிற வழக்கமே கிடையாது. இங்கே வர்றவங்க எல்லாமே சிவனடியார்களாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, மகாலிங்கத்தமாக தான் நாங்கள் பார்த்து அவங்களுக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை, சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரையும் வர சொல்லுங்க. உங்களுக்கு வேண்டிய அன்பர்கள் எல்லாரையும் வர சொல்லுங்க. இரவுல தங்கிக்கலாம். தங்கிட்டு காலையில் மலையில போய் சாப்பிடலாம். நம்ம மடம் இருக்கு. ஆனந்தமாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம் ஐயா.
ஸ்ரீல ஸ்ரீ காளிமுத்து சுவாமிகள் அன்னதான மடத்தோட நிர்வாகி பாலசுப்ரமணியன் அவர்கள் அருமையா விளக்கி சொன்னாங்க. சதுரகிரிக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த மடத்தை நீங்க நல்லா பயன்படுத்திக்கலாம். பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிருவோம். அடுத்து நம்ம போகக்கூடிய இடம் குருவம்மாள் அன்னதான ட்ரஸ்ட். வாங்க உள்ள போய் பார்ப்போம். அருள்மிகு ஸ்ரீ ராஜயோக தங்கக்காளியம்மன் அருளாசி பெற்ற குருவம்மாள் அன்னதான ட்ரஸ்ட் அப்படிங்கிறவங்க இந்த அன்னதான மடத்தை நடத்துறாங்க. இங்கேயும் அன்பா எல்லாத்தையும் போறவங்க எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சாப்பாடு போடுறாங்க. சதுரகிரி மலையில நம்ம மேல ஏறி போகையில ராஜயோக தங்கக்காளியம்மன் கோவிலை பார்க்கலாம். இந்த ட்ரஸ்ட், அதாவது இந்த குருவம்மாள் ட்ரஸ்ட்டை சேர்ந்தவங்க தான் அந்த கோவிலையும் நடத்திட்டு வர்றாங்க. குருவம்மாள் ட்ரஸ்ட்ல அமாவாசைக்கு மட்டும் அன்னதானம் போடுறாங்க. இங்க வர்ற பக்தர்கள் அன்னதானம் சாப்பிட்றதுனா இங்க வந்து சாப்பிடலாம். ரொம்ப பணிவான உபசரிப்பு, அன்பானவங்க. இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்ச குருவம்மாள் பாட்டியோட சமாதி இங்க இருக்கு. குருவம்மாள் பாட்டியை நம்ம வணங்கிட்டு இந்த மடம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
குருவம்மா ட்ரஸ்ட்டில் நாங்கள் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கோம். 35 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மடம் வந்து ராஜயோகா தங்கக்காளியம்மன் மடம் குருவம்மா ட்ரஸ்ட்டில் நடத்திக்கிட்டு இருக்கோம். ராஜயோகா தங்கக்காளியம்மன் கோயில், அந்த கோயிலை வச்சு நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சதுரகிரி சித்தர்கள் பூமி. இங்க வழங்கக்கூடிய அன்னதானத்தை அந்த சுந்தர மகாலிங்கமே வந்து சாப்பிட்றதா ஐதீகம். அதோட மட்டும் இல்லாம இங்கே தவம் பண்ற சித்தர்களும் இந்த அன்னதானத்தை வந்து சாப்பிட்றதா நம்புறாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது ஸ்ரீ சதுரகிரி சிவ அருள் ஜோதி அன்னதான ட்ரஸ்ட். இங்க அமாவாசைக்கு மட்டும் அன்னதானம் நடக்குது. ரொம்ப கூட்டமா இருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இந்த உணவு கூடத்துக்கு பேரு செல்லக்கனி பவுன்தாய் உணவு கூடம். சதுரகிரி மலை பயணம் கொஞ்சம் கடுமையான மலை பயணம். மலை ஏறுறவங்களுக்கு உடம்புல தெம்பு வேணும். அதனால மலை ஏறுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் அன்னதானத்தை சாப்பிட்டு போனோம்னா கொஞ்சம் தெம்பா மலை ஏறலாம். மலை ஏறி சுந்தர மகாலிங்கத்துக்கு போற வழியில கஞ்சி மடம் இருக்கு, அங்க அன்னதானம் சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி சந்தன மகாலிங்கம் போற வழியில தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து அன்னதானம் கொடுக்குறாங்க, அதையும் சாப்பிட்டுக்கலாம். தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அதுவும் சதுரகிரி மாதிரி காட்டுப்பகுதியில் அன்னதானம் செய்யறது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இந்த சிவ அருள் ஜோதி அன்னதான ட்ரஸ்ட்லையும் அமாவாசைக்கு மட்டும்தான் அன்னதானம் கொடுப்பாங்க. இங்கே அன்னதானம் மட்டும்தான், தங்குற வசதி கிடையாது. இவங்களுக்கும் நம்ம ஒரு வாழ்த்தை சொல்லிடுவோம். இதுதான் வனத்துறையோட சோதனை சாவடி. இங்க இருந்துதான் சதுரகிரி மலை ஏற அனுமதிப்பாங்க. காலையில 6 மணில இருந்து 10 மணி வரைக்கும் அனுமதிப்பாங்க. காலையில 6 மணிக்கு மலை ஏறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்க வந்து தங்கிக்கலாம். இங்க பக்கத்திலே கழிவறை வசதியும் இருக்கு. வனத்துறை காவலர்கள் காவலுக்கும் இருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சிவசித்தர் ஆனைமலை சித்தர் அன்னதான சங்கத்தோட அன்னதானத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஆனைமலை சித்தரோட அன்னதான சங்கம் நம்ம தானிப்பாறைக்கு உள்ள என்ட்ரு ஆன உடனேயே இடது பக்கம் இருக்கு. பெரிய பில்டிங், அங்க வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த இடத்துல வச்சு அன்னதானம் போடுறாங்க. deepavali க்கு அடுத்து அந்த பெரிய பில்டிங்ல கட்டட வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு அங்கேயே அன்னதானம் போடுற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. வனத்துறையோட சோதனை சாவடிக்கு பக்கத்துல
4 வீலர் 2 வீலர் ஸ்டாண்டு பக்கத்தில் இப்போ இந்த அன்னதான மடம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
இதோட துணைத் தலைவர் சிவாசாமி நம்மளுக்கு என்ன சொல்றாரு அப்படிங்கிறத கேட்கலாம்.
முருகன்சாமி பேசுகிறேன். சிவா சித்தர் ஆனைமலை சித்தர் அன்னதான சங்கத்தினுடைய துணைத் தலைவர். இங்கே வந்து மாதம் மாதம் எப்படியுமே பௌர்ணமிக்கு அமாவாசைக்கும், அமாவாசைக்கு 4 நாள், பௌர்ணமிக்கு 4 நாள் தொடர்ச்சியாக இரவும் பகலும் அன்னதானம் நடைபெறும். அதுக்குண்டான எல்லா ஏற்பாடுகளையும் பொதுமக்கள்கிட்ட கொஞ்சம் கொடுக்கும், பொதுமக்கள்கிட்ட கொஞ்சம் கொடுக்கக்கூடிய பணிகளை வந்து நம்ம வாங்கி அப்படியே நம்ம செலவு பண்ணி இந்த அன்னதானத்தை ஓட்டிகிட்டு இருக்கோம். இது வந்து எங்களுடைய கிட்டத்தட்ட 2003 இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு.
நன்றி சாமி. murugan சாமி அன்போடு கொடுத்த பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிருவோம்.
இவ்வளவு நேரம் நம்ம பார்த்த அன்னதான ட்ரஸ்ட் எல்லாமே நிரந்தரமா இங்க அன்னதானம் கொடுக்குறவங்க. அது போக பொதுமக்கள், நம்மள மாதிரி பொதுமக்களும் அங்கங்க தோட்டங்களை பிடிச்சி அமாவாசை பௌர்ணமிக்கு அன்னதானம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இங்க அன்னதானம் கொடுத்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு அவங்க சொல்றது.
வணக்கம், என் பேர் ரமேஷ். நாங்கள் ராஜபாளையத்துலேருந்து வந்து அன்னதானம் பண்ணுறோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் அன்னதானம் பண்ணுறோம். ரீசன் என்னென்னா, கனவுல வந்து அந்த சுந்தர மகாலிங்கமே வந்து பசியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நாங்களும் ஒரு இடத்துல போய் கேட்கும்போது எங்கள் வீட்டிலே அவர் வந்து குடியிருக்கிறாரு, பசியாக இருக்கிறாருன்னு சொன்னாங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது சதுரகிரியில் இந்த மாதிரி மகாலய அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் போடுங்க, அவர் பரிபூர்ணமாக மனசு நிறைய சந்தோஷமாக இருப்பாருன்னு சொன்னாங்க. ஸோ குடும்பத்தோடு நானே, எங்கள் அண்ணன், தம்பி, சித்தப்பா எல்லாரும் குடும்பத்தோடு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்லபடியாக அன்னதானம் போட்டுருக்கோம்.
சிவபெருமான் பசியா இருக்கு, எனக்கு வாழைப்பழத்தோட சாப்பாடு போடுங்க அப்படின்னு கேட்டதுனால இவங்க சதுரகிரியில அன்னதானம் போடுறாங்க. எனக்கு பாயாசமும் வாழைப்பழமும் கொடுத்தாங்க. ரொம்ப சுவையான பாயாசம். அதோட அவங்களோட அன்பு அதை விட சிறந்தது. அவங்க மேலும் மேலும் அன்னதானத்துல சிறந்து விளங்கணும் அப்படின்னு நான் சிவபெருமான வேண்டிக்கிறேன். நண்பர்களே, சதுரகிரி வர்ற பக்தர்கள் எங்க இலவசமா தங்கலாம் அப்படிங்கிறத பத்தியும், அன்னதானம் எங்க சிறப்பா நடக்குது அப்படிங்கிறத பத்தியும் நம்ம இந்த வீடியோல விரிவா பார்த்தோம். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, முக்கியமா கமெண்ட் பண்ணுங்க. சதுரகிரி வரணும் அப்படின்னு பிளான் பண்ற பக்தர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே உதவிகரமா இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி நண்பர்களே.